பாகிஸ்தானில் அகதிகள் முகாமில் இருக்கும் ஆப்கன் பெண்களையும் சிறுமிகளையும் வாட்டி வதைக்கும் கழிவறை வசதியின்மை அவர்களின் வாழ்க்கையை மேலும் கடினமானதாக மாற்றியிருக்கிறது. ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் என அனைவரும் பொது கழிப்பிட வசதியை தான் பயன்படுத்துகிறார்கள். மோசமான கழிவறை நிலை பாலியல் தொல்லைக்கும் பாலியல் வன்முறைகளுக்கும் வழிவகுக்கிறது. தனியாகவும் இருட்டிலும் கழிவறை பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக பெண்கள் விபரீதமான வழிகளை பின்பற்றி வருகிறார்கள்.
لکه موږ ته په کار دي
எங்களுக்கு பாதுகாப்பான முறையான கழிப்பறைகள் வேண்டும். நல்ல திடமான கூரையும் சுவர்களும் தரையும் கொண்ட கழிப்பறைகளுக்குத்தான் கனவு காண்கிறோம். மிக முக்கியமாக எந்த பயமும் இல்லாமல் கதவும் தாழ்பாலும் இருக்கும் கழிப்பறைகள் எங்களுக்கு வேண்டும். முகாமில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு பெண் கழிவறையை பயன்படுத்தி கொண்டிருக்கும் போது ஒரு ஆண் நுழைந்து விட்டார். அதற்கு பிறகு முகாமில் இருக்கும் அனைத்து பெண்களும் பயத்திற்குள்ளாகிவிட்டார்கள். இப்போதும் கழிவறையை பயன்படுத்தும் போது யாராவது நுழைந்து விடுவார்களோ என்ற பயத்திலேயே இருக்கிறார்கள்.
داسې مخکې هم هېره شوې وه، نو اوس هر یو کس وېرېږي.
மற்ற இடங்களில் நிலைமை இன்னும் மோசம். சர்சத்தா நகுமன் பகுதியில் இருக்கும் இந்த அகதிகள் முகாமில் முப்பதுக்கும் மேலான குடும்பங்களுக்கு அதிகாரிகளிடமிருந்து உள்ளூர் அளவிலும் சர்வதேச அளவிலும் எந்தவிதமான ஆதரவும் இல்லை. அகதிகள் தங்களின் தனி உரிமைக்காக தற்காலிகமாக கழிவறைகளை அமைத்துக் கொள்கிறார்கள்.
مونږ بس له د ډکو امتیاز ته لرې ځو او نور هم داسې پردګۍ بوجو نه تړلې ده، نو بس مونږ د حاجت دپاره ځان ته یو داسې اسانه وسیله جوړه کړې، پکې ناست اوسو چې.
மலம் கழிப்பதற்கு நாங்கள் வெகு தூரம் பயணிக்க வேண்டும். பழைய சாக்கு பைகளையும் திரை துணிகளையும் கொண்டு தற்காலிகமாக நாங்களே கழிவறை போன்ற ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறோம்.
பெண்களுக்கான கழிவறை பற்றாக்குறையும் சுகாதாரமில்லா நிலைகளும் அவர்களின் உடல்நிலையை வெகுவாக பாதிக்கின்றன. இதனால் சிகிச்சை எடுப்பதற்காக பல ஆப்கன் பெண்கள் மருத்துவமனைகளில் குவிகிறார்கள்.
Afghan refugee ख़वातीन काफ़ी लंबे अरसे तक समय तक अपने जो है यूरिन को होल्ड करती हैं और उसकी वजह ये है कि या तो उनको टॉयलेट की फैसिलिटीज़ अवेलेबल नहीं हैं और अगर फैसिलिटीज़ अवेलेबल भी हैं तो टॉयलेट्स बहुत ही ज़्यादा अनहाइजीनिक और डिस्टेंस पर होते हैं, जिसकी वजह से वो अपने यूरिन को काफ़ी देर तक होल्ड करती हैं।
நீண்ட நேரத்துக்கு சிறுநீர் கழிக்காமல் அடக்கி வைத்துக் கொண்டிருப்பதால் ஏற்படும் சிறுநீர் பாதை தொற்றுக்கு ஆளாகி மருத்துவமனையில் குவிகிறார்கள் ஆப்கன் பெண்கள். அருகில் இருக்கும் கழிவறைகளை இவர்களால் பயன்படுத்த முடிவதில்லை. கழிவறைகள் இருந்தாலும் அது தொலைவாகவும் மோசமான நிலையிலும் இருப்பதால் சிறுநீர் கழிக்காமல் அடக்கிக் கொள்ளும் அவலம் ஏற்பட்டுள்ளது.
இந்த விஷயத்தில் நிதி பற்றாக்குறை மிகப்பெரிய சவாலாக இருப்பதாக அதிகாரிகள் D W-விடம் தெரிவிக்கிறார்கள்.
फंडिंग के इश्यूज हैं फंडिंग के इश्यूज हैं क्योंकि गवर्नमेंट अपने वसाइल से तो काफ़ी कुछ कर रही है, लेकिन चूंकि लंबा अरसा है काफ़ी और रेफ्यूजीज़ भी काफ़ी तादाद में pakistan में और के पी के में रहे हैं कि उनको काफ़ी तादाद में ये वक्तन फ़वक्तन आते रहते हैं।
அரசு நிதி சிக்கலால் சவால்களை எதிர்கொள்கிறது. என்னதான் அரசு முயற்சி எடுத்தாலும் கூட நீண்ட நாட்களாக pakistan கைபர் பக்துங்வாவில் இருக்கும் ஆப்கன் அகதிகள் ஒரு தீவிர அபாயத்தை எதிர்கொள்கிறார்கள். இதுபோன்ற தூய்மைக்கான முன்னெடுப்புகளை ஆதரிப்பதற்கான நிதியை பெறுவதில் அரசு சிக்கலை சந்திக்கிறது.
Pakistan நாற்பது ஆண்டுகளாக ஆப்கன் அகதிகளை ஆதரித்து வருகிறது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை பதினைந்து லட்சம் ஆப்கன் அகதிகள் பாகிஸ்தானில் இருப்பதாக தெரிவிக்கிறது ஐநா அகதிகள் முகமை. அதில் பாதிக்கும் அதிகமானோர் கைபர் பக்துங்வாவின் வடமேற்கு மாகாணத்தில் வசிக்கின்றனர். ஐநா மற்றும் உள்ளூர் அதிகாரிகள் ஆகியோரின் தொடர் முயற்சிகளுக்கு பிறகும் கூட அகதிகள் முகாம்களின் சூழல் இயல்பு நிலைக்கு வெகு தூரத்தில் இருக்கிறது. முகாம்களில் முறையான சுகாதாரத்தையும் தூய்மையையும் உறுதிப்படுத்த இன்னும் பல நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியிருப்பதாக பெஷாவர் ஐநா துணை அலுவலகத்தின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த அகதிகள் முகாம்களுக்கான கூடுதல் நிதியை சாத்தியப்படுத்தும் வரையில் இயல்பான பாதுகாப்பையும் தனி உரிமையையும் உணரச் செய்யும் கழிவறைகளுக்காக ஆப்கன் பெண்களும் சிறுமிகளும் காத்திருக்கும் நிலையே நீடிக்கப் போகிறது.